வந்து இருபத்தஞ்சாந்தேதி ஒசூர் தேர் திருவிழா. இன்றைக்கி இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு வருஷமாக அன்னதானம் பண்ணுறோம். இங்கே வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ப- பக்தர்கள் வந்து போயிருக்காங்க. தேர் இழுக்கிறதுக்கோசரம் வந்திருக்காங்க. இப்போ ஒரு அஞ்சு தாலுக்கால வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஒசூர், டிகிரி கோட்டா, பாகலூர், பேரிக்கா, சூ சூளகிரி இதெல்லாம் வந்து அஞ்சு தாலுக்கா வந்து லீவ் விட்டுருக்காங்க. அங்கே இருக்கிற ஃபேமிலியெல்லாம் ஃபேமிலியோடு வராங்க. கோயில் கோயில் பக்தருங்க கோயிலுக்கு வராங்க. இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிங்க வந்து நல்லா வந்து சூப்பராக ஒரு பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க. ஒ- ஒரு வேளை வந்து போடுறது, ஒரு வேளை வந்து வர்றது, அந்த மாதிரி நல்லா சூப்பராக ஒரு சூப்பரான பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க. இந்த செயின் இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நெப்ட்டு போடுறதுனால நல்லா பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு தேர் பண்டிகை நம்மளுக்கு.
இது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு மூணு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வராங்க.
ஆ நம் நம்மளது வந்து கர நம்மளது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம், பக்கத்தில் வந்து என்ன ஆந்திரா, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்டு வந்துட்டு அதிகமான பக்தருங்க வர்றாங்க. இந்த சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாகுது எங்களுக்கு இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி வந்து பல பேர் பண்ணுறாங்க இந்த இடத்துல அன்னதானம்.
இப்போ நீங்கள் வந்து பதினஞ்சு நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக பண்ணிருக்கிறீங்களா?
இங்கே வந்து பதினஞ்சு வருஷமா அன்னதானம் பண்ணுறோம். இந்த ஒசூருக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர் வர்றாங்க. யாருமே சாப்பாடு இல்லைன்னுட்டு வெளியே போக மாட்டாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு மனசார சாமியை வாழ்ந்துட்டு போகிறாங்க.
குறிப்பாக ஒரு நூறுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து சிறப்பான அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுதா?
நூறுக்கும் மேற்பட்ட இடத்துல சிறப்பான அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. பா பானுக்கா கொடுத்துட்ருக்காங்க, மோர் கொடுத்துட்ருக்காங்க, ஜூஸ் கொடுத்துட்ருக்காங்க, கல்லைங்கிரி பல விதமான வந்து உணவுகள் போட்டு நல்லா வந்து ஒசூர் வந்துட்டு பசி இல்லாமல் போகக்கூடாது யாருமே, அந்த அளவுக்கு வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஊரில்.
இங்கே எங்கேயுமே நீங்கள் தனியாக பார்க்கவே முடியாது.
உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து சிவகுமார் சார். நான் வந்து ஒசூர் இருபத்தாறாவது மாமன்ற உறுப்பினர்.
Okay okay. ம்.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன். நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இங்கே வந்து அன்னதானம் பண்ணுறோம். இன்றைக்கி இருபத்தஞ்சாம் தேதி சந்திரசூடேஸ்வரா கோயிலோட திருவிழா. அதுவும் இல்லாமல் வந்து இது மூணு ஸ்டேட்டு இருக்கிற இடம். இது வந்து பக்கத்தில் எங்களுக்கு கர்நாடகா ரொம்ப கிட்ட, இந்த சைடு ஆந்திரா இருக்குது, ஆந்திரா ஆந்திராவும் ரொம்ப கிட்ட. கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இன்றைக்கி வந்து உள்ளூர் விடுமுறை கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் பக்தர்கள் வந்து போயிருக்காங்க. எல்லாமே போலீஸ் பாதுகாப்போடு, எல்லாமே சிசிடிவி கேமராவோட நல்லா கண்காணித்து நல்லா ஒரு பந்தோபஸ்து கொடுத்து காவல்துறைக்கு நல்லா சிறப்பாக பணியாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இங்கே வந்து போகிற எல்லாத்துக்கும் அவ்வளோதான். இங்கே இருக்கிற இங்கே எங்கே பார்த்தாலும் அவ்வளோதான். போகிற இடம்லாம் அன்னதானம், ஜூஸு, இந்த வெயிலுக்கு வந்து மோர், இந்த சம்மர் சீசனுக்கு நம்ம மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. ஓசூரில் செஞ்சுட்டு இருக்க எல்லா அன்னதானம் பண்ணுற எல்லாருக்கும் வந்து ரொம்ப பெரிய ம நன்றியை தெரிவித்து நாங்களும் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். மேலும் நாங்கள் வந்து பண்ணிகிட்டே இருப்போம். மக்களுக்காக நாங்கள் எப்பவுமே பணியாற்ற நாங்கள் ரெடியாக இருப்போம்.
சார், ஒசூர் தேர் திருவிழா மக்கள் அனைவரும் வந்துருக்குறாங்க. எல்லாருக்கும் சுத்தமான குடிநீர், சாப்பாடு, அன்னதானம் பதினஞ்சு வருஷமாக இங்கே இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா பக்தர்கள் வந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் அன்னதானம் உண்டு. லட்சக்கணக்கில் வர லட்சக்கணக்கான ஆளுங்களுக்கு சாப்பாடு நம்ம இந்த ஒசூர் தேர் திருவிழாவில் எல்லாருக்கும் வரவர்களுக்கு எல்லாருக்கும் சுத்தமான தண்ணி, சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கும் சார்.
இங்கே ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு மூணு பகுதியிலேருந்து வராங்களா?
ஆந்திரா ஆந்திரா தமிழ்நாடு, கர்நாடகா, நான் மூணு மாநிலத்து ஆளுங்களும் இங்கே வந்து எல்லாரும் சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு போய் தேர் திருவிழா பார்த்துட்டு நம்ம வந்து இங்கே எல்லாம் வரவங்கெல்லாம் எங்களுக்கு அன்னதானம் லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் பதினஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
போலீஸ் எல்லாம் சிறப்பாக பணியாற்றி வருதாங்க.
போ போலீஸ்காரங்க நல்லா சிரிப்பேற்றம் நல்லா பண்ணின்னு இருக்கிறாங்க, நல்லா இது கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லா வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார்.
இந்த வழிப்பறி திருட்டு எல்லாம் போகாத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்காங்களா?
ஆ எல்லாம் சூப்பராக பாதுகாப்பு கொடுத்துக்கிறாங்க. யாருது இன்னும் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா அருமையாக போயிட்டு சார். போலீஸ்காரங்க அந்த அளவுக்கு பாதுகாப்பாக கொடுத்துக்கிறாங்க.
உங்கள் பேர்
லக்ஷ்மணன் சார்.
சொல்லும்மா, உங்கள் பேரை சொல்லிட்டு.
சார், என் பேர் சுஜாதாங்க சார். நாங்கள் வந்து கூட பின்றவங்க.
ஆ
நம்ம சந்திரசூடேஸ்வரர் கோயில் கோயில் சார்பாக இங்கே அன்னதானம் பண்ணுறோங்க சார். பதினஞ்சு வருஷமாக பண்ணுறாங்க. இங்கே நல்ல சாப்பாடு எல்லாருக்கும் வர்ற மக்கள் எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாம் சிறப்பாக பண்ணுறாங்க. போலீஸ்காரரும் நல்லா ஒத்துழைப்பு தர்றாங்க. இங்கே வந்து காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நல்லா பசங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து அன்னதானம் பண்ணுறாங்க, நல்லா சாப்பாடு போடுறாங்க. வர்ற மக்கள் நிம்மதியாக சாப்பிட்டு நல்லா போகிறாங்க. வந்து சாமி வந்து எல்லாருக்கும் நல்லா புத்தி கொடுத்து நல்லா எல்லாரையும் நல்லா வைக்கணும். இன்னும் சிறப்பாக நல்லா நடக்கணும். நல்ல மழை பெய்யணுங்க சார், மழை பெய்யணும். சாமி வந்து எல்லாருக்கும் நல்லா வா இது அருள் தரணுங்க சார்.
ஆ சொல்லுங்கக்கா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஒசூரில் எங்கள் சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்குலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து நாங்கள் அன்னதானம் பண்ணுறாங்க. எங்கள் இருபத்தாறாவது வார்டில் இருந்து எல்லாருமே காலையில் ஏழு மணிலேருந்து நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். வர்ற ஜனங்க ஆயிரக்கணக்கான ஜனங்க, லட்சக்கணக்கான ஜனங்க வந்து த தேரை இழுத்துட்டு வந்து வயிறார சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக போகிறாங்க. எல்லாருக்கும் எல்லா அருளும் கிடைக்கணும். சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் அருளால் எல்லாத்துக்கும் நல்லபடியாக நடக்கணும். இங்கே இருக்கிற எல்லாரையும் நல்லபடியாக காப்பாற்றணும். எல்லாருக்கும் எல்லாருமே சிறப்பாக செய்கிறாங்க. இவங்க போலீஸ்காரங்க, இளைஞர்கள் எல்லாருமே வந்து இங்கே எல்லாருமே சிறப்பாக தண்ணி, சாப்பாடு, எல்லாம் க்ளீனிங்கு எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு இனிமேல் மேலும் மேலும் எல்லா ஆசீர்வாதமும் கொடுத்து எல்லாரையும் நல்லபடியாக காப்பாற்றணும். இங்கே வர்ற மக்கள் எல்லாருமே எந்த குறையும் இல்லாமல் வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக எல்லாரையும் வாழ்த்துட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. எல்லாரும்.
உங்கள் பேருமா?
சரஸ்வதி.